இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீகா 7வது அதிகாரம் 8வது வசனம். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்புக்காய், கிருபைக்காய், இரக்கங்களுக்காய், தயவுகளுக்காய், காருண்யங்களுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், பாதுகாப்புக்காய், நீ தந்த சுகம், பலன், ஜீவனுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. புதிய கிருபையினால் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்புங்கப்பா. ஆவியானவருடைய பரிசுத்த அபிஷேகத்தினால் ஒவ்வொருத்தரையும் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாய் சத்ரு ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா சந்தோஷப்படாதபடிக்கு ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுங்கப்பா. எந்த குடும்பம் ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா இன்னைக்கு நான் விழுந்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்றாங்களோ அவங்களை எழுந்து நிற்க செய்வீராக. இருளில் அழுது கொண்டிருக்கிற ஜனங்கள், இருளிலே காயப்பட்டு இருக்கிற ஜனங்கள், வெளியே எதுவும் சொல்ல முடியாது தவித்து கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் நீ நித்திய வெளிச்சமாய் மாறுவீராகப்பா. ஆண்டவரே, இவர்களுடைய துக்க நாட்கள் முடியட்டும். ஜெபிக்கிற குடும்பங்களை ஆசீர்வதிங்க. சத்துருவிற்கு முன்பாக தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுங்கப்பா. உம்முடைய திருநாமத்தை உயர்த்துங்க. ஆமேன்.